தற்போது தேர்தல் முடிவுகள் அனைத்துமே வெளியாகிவிட்டது. அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஜனாதிபதி என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துவிட்டது. அனுரகுமார திசநாயக்கவிடம் நாட்டை ஒப்படைப்பதாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே அடுத்த ஜனாதிபதி யார் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலை வந்த நிலையில் தற்பொழுது அதற்கான விடை கிடைத்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார், மறுமலர்ச்சி யுகத்துக்காக அனைவரும் ஒன்றிணைவோம் என்று அவர் மக்களுக்கு அறிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் எப்போது பதவியேற்க இருக்கின்றார், அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தை கலைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனை எப்போது கலைக்க இருக்கின்றார் என்பது தொடர்பாக பல கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கின்றது. அடுத்தடுத்த கட்டத்தில் இந்த நாட்டை எப்படி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வழிநடத்தப் போகின்றார் என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அதேவேளை மக்கள் மிகவும் உன்னிப்பாக அவரது ஆட்சியை கவனிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் அப்படி பல பிரச்சனைகளுக்கு பிறகு அனுரகுமார திசநாயக்கவை மக்கள் எவ்வளவோ நம்பிக்கை வைத்து தற்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்திருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதத்தில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் செயற்பட வேண்டும். இதேவேளை ஏற்கனவே இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விமர்சனத்திற்கு அப்பால் பல விடயங்களை செய்திருக்கின்றார், வரிசை யுகத்தை இல்லாமல் செய்திருக்கின்றார். ஆகவே அவரை கௌரவமான முறையில் இந்த நேரத்திலே நன்றி கூறி வழி அனுப்பி வைப்போம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்த்.